அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். எனக்கு இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா serial review today for Anna Anna சீரியலாக அடுத்தடுத்த என்னென்ன சுவாரஸ்யமான நிகழ்வுகள் நடக்க போகும் தான் இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனல் முதல் முறையாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு சண்முகத்தை பிடிக்குமா, இல்லை பரணியை பிடிக்குமா, இல்லை அறிவழகனை பிடிக்குமா, இல்லை நம்மளோட ரத்னாவை பிடிக்குமா, இல்லை எஸ்சிகே பிடிக்குமா, இல்லை முத்துப்பாண்டியை பிடிக்குமான்ட்டு மறக்காம கமெண்ட் சொல்லுங்கள். இல்லை வெள்ளன் வெள்ளி கேரட்டில் கூடிய சவுந்தரபாண்டியை பிடிக்குமா, இல்லை வைஜெயந்தியை பிடிக்குமா, இல்லை ரகுவை பிடிக்குமா, இல்லை நம்மளோட கௌதமை பிடிக்குமான்ட்டு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்கள். நம்மளோட அண்ணா சீரியலில் இப்போ ரொம்ப சுவாரஸ்யமான நிகழ்வு என்ன நடந்திருக்கு, நம்மளோட அறிவழகனை வெளியே கொண்டு வரதுக்காக சண்முகம் பரணியும் அடுத்தடுத்து பிளானை போட்டு நம்மளோட சிவனாண்டி பப்ளிக் ப்ராசிக்யூட்டரான வக்கீலையே பல்ட்டி அடிச்சிட்டாங்க. இப்போ ஒரு வழியாக நம்மளோட நம்மளோட ஜட்ஜ் அம்மாவான நம்மளோட நளினி அம்மா ஓரளவுக்கு நம்மளோட சண்முகத்தோட பேச்சை வந்து காது கொடுத்து கேட்க ஆரம்பிச்சதுலேருந்து இந்த கேஸ் வந்து திசை திரும்பி உண்மை வெளியே வர ஆரம்பிச்சிச்சு. கௌதம் யார், என்ன ஏதுன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறமேட்டுக்கு வைஜெயந்தி யார், என்ன எதுக்காக இந்த அறிவழகன் மேலே இந்த பொய்யான ஒரு வழக்கை கொடுத்து கொடுத்து வச்சிருக்கிறாங்க, இந்த கவிதா யார், இந்த பொண்ணு எதுக்கு கொண்டு வந்து கொலை பண்ணாங்கன்ற விஷயம் மொத்தத்தையும் நம்மளோட சண்முகம் பரணியும் கொஞ்சம் கொஞ்சமாக முத்துப்பாண்டி மற்றும் எஸ்சிகேயோட முயற்சியினால் கொண்டு வந்து வெளியே கொண்டு வந்துட்டாங்க. எல்லாமே நம்மளோட சவுந்தரபாண்டி மற்றும் பாண்டியம்மாவான இவங்க மூலியமாக வந்து நம்மளோட வைஜெயந்தி கிட்ட கொண்டு போய் சேர்த்து சேர்த்து ஒவ்வொரு விஷயமா வெளியே கொண்டு வந்துட்டாங்க. இப்போ நம்மளோட வைஜெயந்தி மேடமும் நம்மளோட சவுந்தரபாண்டி ரெண்டு பேருமே ரெண்டு பேரும் மோதிக்க ஆரம்பித்தாங்க. ஆனால் அதுலேருந்து நம்மளோட சிவனாண்டி வக்கீலான பப்ளிக் ப்ராசிக்யூட்டரும் கடைசியில் இவங்க பிரச்சனையை சால்வ் பண்ணிட்டு இருக்கிறாரு. நம்ம எல்லாருமே எதிர்பார்த்திருந்த அந்த ஒரு தருணம் வைஜெயந்தி மேடமை எப்போ விசாரிக்க போகிறாங்கன்னு சொல்லிட்டு தான் அந்த விசாரணை இப்போ நடந்துட்டு இருக்குது. உண்மையான குற்றவாளி வைஜெயந்தின்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சிட்டாங்க. ஒரு வழியாக நம்மளோட அறிவழகனுக்கும் நல்லபடியாக விடுதலையும் கொடுத்துட்டாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, இந்த வீடியோ பிடிக்கலாம் டிஸ்லைக் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.